இந்த உயிருள்ள உணவுகளை நம்ம சாப்பிடும்போது நம்ம கழிவுகள் கூட உயிர் உயிர் இருக்கும், உயிருள்ள கழிவுகள். உதாரணத்துக்கு வந்து நீங்கள் வந்து தக்காளி பழம் சாப்பிட்றீங்க, பச்சையாக சாப்பிட்றீங்க. அதில் வந்து பச்சையாக இருக்கிற உணவு தான் உயிருள்ள உணவு. பச்சையாக தக்காளி பழம் சாப்பிட்டீங்கன்னா, நீங்கள் ஆய் இருக்கிறீங்க, ஒரு திறந்த வெளியில் போய் ஆய் இருந்தீங்கன்னா அதுலேருந்து தக்காளி பழ செடிகள் முளைக்கும். அந்த கழிவுகளில் விதை இருக்கும். நீங்கள் திராட்சை பழம் சாப்பிட்றீங்க, அந்த திராட்சை பழத்தில் விதையை அப்படியே முழுங்கிடுங்க. அப்புறம் போய் திறந்த வெளியில் ஆயிருந்தீங்கன்னா அதில் வந்து அந்த ஆயில் இருக்கிற விதைகள் செடிகளாக முளைக்கும். ஆனால் நீங்கள் சமைச்சு தக்காளி பழத்தை சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா அந்த விதைகளில் உயிர் இருக்காது. அந்த விதைகள் உயிர் இல்லாமல் செத்து போயிடும். அது வயிற்றுக்குள்ளே போகும்போது அப்புறம் ஆயிருந்தீங்கன்னா அதுலேருந்து செடி முளைக்காது தக்காளி. அப்போ உயிரற்ற கழிவு அது. உயிரற்ற உணவுகள் சமைக்கும்போது அதில் உயிர் இல்லாமல் போயிடுது, செத்து போயிடுது. சமைக்கும்போது அது சாகடிக்கப்படுகிறது. சாகடிக்கப்பட்ட தக்காளி பழம் அல்லது வெண்டைக்காய், கீரை, கொத்த க ஒரு தர்பூசணி அல்லது வெள்ளரிக்காய், கோவக்காய் இதெல்லாம் த அது மாதிரி சாப்பிடும்போது சம அது வந்து பச்சையாக சாப்பிட்டா அதுலேருந்து விதைகள் வருகிறது அப்படின்னா அது உயிருள்ள கழிவு. இப்போ அதே சமைச்சு சாப்பிட்டா அது செத்து போயிடுது, அந்த உணவுகள் செத்து போயிடுது, சாகடிக்கப்படுகிறது. அது அந்த கழிவுகள் உயிரற்ற கழிவு. இப்போ கழிவுகள்லேயே உயிர் இருக்குது பாருங்கள், உணவுலேயும் உயிர் இருக்குது, அது மாதிரி கழிவுகள்லேயும் உயிர் இருக்குது. உயிருள்ள உடம்புல தான் உயிருள்ள உணவு போய் ஒரு உறவை ஏற்படுத்த முடியும். நம்ம சமைச்சு சமைச்சு சாப் சாப்பிடும்போது அந்த உணவு நமது உடலுக்குள் போய் செத்துப்போன உணவு நம்ம உடம்புக்குள்ளே ஒரு பிணமாக போய் எந்தவித உறவையும் ஏற்படுத்துறதில்ல, இறப்பையோடு எந்தவித உறவையும் ஏற்படுத்துறதில்ல. ஒரு உயிரற்ற கழிவுகளாக அது வெளியே வருது. உயிர் இல்லாதனால தான் அது வெளியே வர மாட்டேங்குது. அதே நேரத்தில் நீங்கள் உயிருள்ள உணவுகளான காய்கறிகளை, ப பழங்களை, கீரைகளை, பழ ப பரு கிழங்குகள், பருப்புகள், கடலைகள் இதெல்லாம் பச்சையாக சாப்பிடும்போது அது உயிருள்ள உணவாக உள்ளே போய் உயிருள்ள இந்த உடலில் ஒரு உறவை ஏற்படுத்தி கொண்டு அந்த கழிவுகளாக, உயிருள்ள கழிவுகளாக அது வெளியே வந்துவிடும். நம்ம உயிரற்ற சமைச்சு சமைச்சு சாகடிக்கப்பட்ட இந்த உயிரற்ற உணவுகள் இது உள்ளே போய் உயிருள்ள இந்த உடலோடு எந்தவித உறவையும் ஏற்படுத்த மாட்டேங்குது. அதனால தான் அது வந்து மலச்சிக்கலை ஏற்படுத்துகிறது, செரிமான குறைபாடை ஏற்படுத்துகிறது, கழிவுகள் உள்ளே தங்கிடுது, வெளியே வர மாட்டேங்குது. அதுவே உயிருள்ள உணவுகளை சாப்பிட்டால் கழிவுகள்லாம் வெளியில் அடிச்சுட்டு வந்துடும். நீங்கள் உயிருள்ள வெண்டைக்காய், கோவக்காய், கொத்தவரங்காய், ப பச்சை அது மாதிரி வெள்ளரிக்காய், பீர்க்கங்காய் இதெல்லாம் பச்சையாக சாப்பிட்டு பாருங்கள், கழிவுகள்லாம் வயிற்றுல தங்காது, அடிச்சுட்டு வெளியே ஓடி வந்துடும். ரெண்டு வேளை டபுக்கு டபுக்குன்னு உள்ளே தங்கவே தங்காது, வெளியே ஓடி வந்துடும். அந்த அளவுக்கு இயக்க ஆற்றல் அதில் இருக்குது. அந்த கழிவுகளில் ஒரு இயக்க ஆற்றல் இருக்குது. அந்த குடலுக்கும் குடலில் அது ஒரு உயிருள்ள கழிவு, உயிருள்ள அந்த குடலில் இது உறவாடி கொண்டு ஒரு இயக்க ஆற்றல் அதில் இருக்குது. அதுபோல் நீங்கள் உயிரற்ற உணவுகளை சாப்பிடும்போது அது செத்துப்போன ஒரு கழிவுகளாக, செத்துப்போன உணவு, அது செத்துப்போன உணவு இறப்பையை தாண்டி அதுக்குன்னு எந்த இயக்க ஆற்றலும் இல்லாமல் ஒரு உயிரற்ற கழிவுகளாக அது வெளியே வருகிறது.
இதுதான். பிற உயிர்களுக்கு மலச்சிக்கல் என்பது ஏன் இல்லை என்றால் அவைகள் அந்த கழிவுகளில் கூட ஒரு உயிர் இருக்கிறது. உயிர் என்றால் இயக்கம் என்று பொருள். அந்த கழிவுகளில் கூட ஒரு இயக்கம் இருக்க வேண்டும். இயக்கம் இல்லாத கழிவுகள், அதனால தான் மலச்சிக்கல் ஏற்படுது. இயக்கமில்லாத உணவுகள், செத்துப்போன உணவுகள், உயிரற்ற உணவுகள், அதில் இயக்கம் இல்லை. அது நம்ம கூட எப்படி உறவை ஏற்படுத்தும்? நம்ம இரைப்பையில் ஒரு உறவை ஏற்படுத்தணும். உறவு இருக்குது, உணவுக்கும் இரைப்பைக்கும் ஒரு உறவு இருக்குது. அது உயிரற்ற உணவுகளை சாப்பிடும்போது இரைப்பையோடு எப்படி உணவை ஏற்படுத்தும்? ஒரு உறவை ஏற்படுத்தும். அப்புறம் சிறு கல்லீரல், இப்படி உள்ளுடல் உறுப்புகளோடு ஒரு உறவை ஏற்படுத்த வேண்டும் அந்த உணவு. அதனால சமைச்சு சாப்பிட்றத பெரித சமைச்சு சாப்பிட்றத நம்ம வந்து ரொம்ப குறைக்கணும். முழுக்க நம்மளால் கட்டுப்படுத்த முடியாது. சமைச்சு சாப்பிட்ற ஆர்வம் இருக்குது பாருங்கள், அது நம்மளால் முழுக்க முழுக்க கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் அதே நேரத்தில் சமைச்சு சாப்பிட்றத ஒரு முப்பது சதவீதமாக வச்சுக்கணும். ஒரு எழுபது சதவீத உணவு பச்சையாக வச்சுக்கணும். ஏன் மனிதர்களால் சமைச்சு சாப்பிடாமல் இருக்க முடியாதுன்னா, மனிதர்கள் ஒரு பலவீனமானவர்கள். பிற உயிரினங்கள் பச்சையாக ஏன் சாப்பிட்னா அதெல்லாம் பலமானவர்கள். நாம் ஏன் பலவீனமானவர்கள்னா, மனம் என்கிற நோயால் பாதிக்கப்பட்டவர்கள். மனம் என்பது ஒரு நோய். அந்த நோயாளிகள் பலவீனமாக தான் இருப்பாங்க. அதனால் நம்ம பலவீனத்தை நம்ம ஒத்துக்கிட்டு முழுக்க முழுக்க பச்சையாக சாப்பிடுங்க. முடியாத ஒரு விஷயத்தெல்லாம் நம்ம வந்து பிரச்சாரம் பண்ணக்கூடாது. சமைச்சு சாப்பிட்றது மனிதர்களுக்கு அது ஒரு போ ஒரு போதைன்னு வச்சுக்கோங்க. அது ஒரு போதை மாதிரி, தண்ணி அடிக்கிற மாதிரி. சமையல் உணவு என்பது ஒரு போதை, போதை போதை மோகம்னு வச்சுக்கோங்க. அதுப்போ அது வந்து ஒரு போதைன்னு வரும்போது அதை நீங்கள் வந்து எப்படி வச்சுக்கணும்? ஒரு முப்பது சதவீதம் வச்சுக்கலாம். சாயந்தரமாக தான் இந்த சமைச்ச உணவுகளை சாப்பிடணும். பச்சை உணவுகளில் பகலில் சாப்பிட்டுட்டு அல்லது ஒரு முப்பது சதவீதம் சாப்பிடுங்க. சமைச்ச உணவுகளை ஒரு முப்பது சதவீதம் சாப்பிடுங்க. ஏன்னா அது மனிதர்களின் தேவையாக இருக்குது. ஏன்னா மனிதர்கள் நோயாளிகள், ஒரு நோயாளிகளின் ஆசையாக இருக்கிறது. நோயாளிகளுக்கு தான் என்ன, நோயாளிகளுக்கு தான் இந்த முட்டாய் சாப்பிடணும், இந்த வெள்ளைச்சீனி கலந்த உணவுகளை சாப்பிடணும் அப்படின்ற ஆசையில் பார்த்தீங்கன்னா பலவீனமானவர்கள் அவர்கள். அதனால் நம்ம மனம், நீ எந்த உன்ட சுகர் இல்லாமல் இருக்கலாம், சர்க்கரை நோயில் எந்த நோயும் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நீ நோயாளி தான். மனிதர்கள் நோயாளி தான், மனம் என்கிற நோயால் பாதிக்கப்பட்டவர்கள். அதனால் நம்ம வந்து நாம் பலவீனமானவர்கள் தான், மனிதர்கள் பலவீனமானவர்கள் தான். அதுதான் நம்முடைய பலமே. அதிகமாக பயப்படக்கூடியவங்க மனிதர்கள், ரொம்ப பயந்தவங்க. அந்த பயம்தான் நம்மளை பாதுகாத்துது. பிற உயிரினங்களுக்கு இல்லாத அந்த பயம்தான் நம்மளை மனிதர்களாக மனம் என்கிற நோயை ஏற்படுத்தியது, மனிதர்களாக மாற மாறச் செய்தது. நாம் இன்றைக்கி பாதுகாப்பாக வாழ்கிறோம். சிங்கம் புலியெல்லாம் நம்மளை கடிக்கலை, கொல்லலை, வேட்டையாடலை அப்படின்னா அந்த பயம்தான் காரணம்.